டிகேடி பிரதர். பர்வீன், நான் என்ன சொன்னேன்? அட கடவுளே, நான் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். நான் வந்தாலே எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது, நான் இனி வரலை பர்வீன், நீங்கள் போய் பேசுங்க ஓகேவா அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். ஏஞ்சலுக்கு அவ்வளவு பாசம் என் மீது அப்படிங்கிறாங்க நம்ம ஜேபி பிரதர். ஏஞ்சல் சிஸ்டர், நலம் வாழ என்னாலும் வாழ்த்த, சும்மா காமெடி, சீரியஸாக எடுத்துக்க கூடாதுக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம பர்வீன் சிஸ்டர். ஓகே, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம குட்டி பாப்பா சிஸ்டர். பூண்டு சட்னி அண்ணா. ஓ, பூண்டு சட்னியா? சூப்பர், அருமையான சட்னி, வித்தியாசமான சட்னி, அருமையாக இருக்குது தோசைக்கு, சூப்பர்மா. அதுதான் சரிங்க அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். ஏஞ்சல் எதுக்கு இவ்வளோ கோபம் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம பர்வீன் சிஸ்டர். ஆஸ்திரி இரவு வணக்கம் பொன்னிலா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம ஏவி குட்டி பாப்பா சிஸ்டர். நீங்கள் இருப்பவர்கள் அனைவரையும் சப்போர்ட் பண்ணுங்க, இவங்க நம்ம சொந்தம்தான் தங்கைமா அப்படிங்கிறாங்க நம்ம ஜேபி பிரதர். ஆமாம், எல்லோரும் சப்போர்ட் பண்ணிடுங்க யார் இருந்தாலும். பர்வீன், நான் ஏற்கனவே மனசு கஷ்டத்தில் இருக்கேன், என்ன நீங்களும் இப்படி சொல்லிட்டீங்க, என்ன போங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க சிஸ்டர், அவங்களே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. Okay bye brother, good night all, வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம Parveen sister. Hi Angel sister அப்படிங்கிறாங்க ஏவி குட்டி பாப்பா சிஸ்டர். பர்வீன், நான் உங்கள் என்னோட ஃப்ரெண்டாக நினச்சி தான் பேசினேன், பட் நான் ஏதாவது தப்பாக சொல்லி இருந்தால் சாரி அப்படிங்கிறாங்க ஏஞ்சல் சிஸ்டர். பர்வீன் எங்கே போகிறீங்க, வெயிட் அப்படிங்கிறாங்க நம்ம டிகேடி பிரதர். பர்வீன் நீங்கள் இருங்க நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். ஏங்க போகிறீங்க, ரெண்டு பேரும் இருங்க, நீங்கள் அதுக்குள்ள அவசரம், நீங்கள் வேணால் நம்ம சைனில் கூட பேசுங்க, நான் வேணால் வெயிட் பண்ணுறேன். ஓகே நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க நான் மாமா குட்டி பாப்பா சிஸ்டர். ஏஞ்சல் இப்போதான் நீ பிடிவாதமாக இருப்பியா அப்படிங்கிறாங்க நம்ம ஜேபி பிரதர். இப்போ நான் பவி, நீங்கள் இருங்க, நான் போகிறேன். வணக்கம். அதுக்குள்ள மாறிடுச்சு. வாங்க வாங்க, வணக்கம். D D D D D D D D D.